உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், அதனுடைய பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கும்பராசி அன்பர்கள், ஏழரை சனி ஒரு புறம், ஏழரை சனினால மன உளைச்சல் அடைஞ்சிட்டீங்கன்னு சொல்லலாம். எதிரிக்கு கூட இந்த நிலைகள் வரக்கூடாது. இழப்பை சந்திக்கிறது வேற, இழப்புகளை சந்திக்கிறது வேற. அப்படி பல்வேறு விதமான இழப்புகளை சந்திச்சு ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு பெரிய லெவலில் சாதிக்கணும்னு நினச்சி எதிர்பார்த்த உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புறம் சனி பகவான் டோட்டல் நெகட்டிவாக ஜென்மச்சனி. அந்த ஜென்மச்சனிலலாம் ஆரோக்கிய ரீதியில் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. ஆரோக்கிய ரீதியிலனா என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரியாகலை. அதுவும் சிலருக்கெல்லாம் இந்த எலும்பு ஜவ்வு நரம்பு சம்மந்தப்பட்ட ரீதியில் பெரும் பிரச்சனைகள். அதை என்ன செய்தாலும் ஒன்றும் பண்ண முடியல. இதனால் எந்த வேலையும் செய்ய முடியல, தொழில் சார்ந்த விஷயங்களை அடுத்துக்கடுத்து கொண்டு போக முடியல. இது எப்போ சரியாகுன்ற ஒரு ஏக்கம் உங்களுக்குள்ள உருவாகி இதிலிருந்து ரிலீஃப் ஆனால் போதுமே நினச்சி வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு ஒரு புறம் ஜென்மச்சனியில் இருந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனத்திற்கு வந்துட்டார். அடுத்தது உங்களுக்கு குரு பகவான் மூன்றாம் வீட்டில் குரு இருந்தார், நாலாம் வீட்டிற்கு அர்த்தாஷ்டம குருவாக மாறினார். இது ரெண்டுமே உங்கள் வாழ்க்கையில் நிறைய மன உளைச்சல் மட்டுமில்லை, இனம் புரியாத பயம், பதட்டம், வண்டி வாகனங்கள் விபத்துகள், குடும்ப ரீதியில் மருத்துவ செலவுகள், குடும்பத்தில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத அளவுக்கு ஒரு அமைதி இல்லாத ஒரு நிலைமை. அப்போது இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இந்த gurupeyarchi நமக்கு வந்து மாபெரும் திருப்பங்கள் உருவாக்குற அளவுக்கு குரு பகவான் பஞ்சமஸ்தானத்திற்கு வந்துட்டார், ஐந்தாம் வீட்டிற்கு. ஐந்தில் நிற்கக்கூடிய குரு பார்வை உங்க மேலேயும் உங்க ராசினுடைய மேலேயும் விழுது. உங்களுடைய ராசிக்கு டைரக்டா பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது டிகிரியில் லாபஸ்தானத்தில் தனுசுல விழுது. அவருடைய சுய வீட்டையை அவர் பார்க்குறாரு. அதுலேயும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவ பார்வையா உங்களது பத்தாம் வீட்டை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்குறாரு. அப்போது கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இடங்களில் குரு பார்வை விழுறதுனால இத்தனை நாளாக இருளடைஞ்சு போய் இருந்த உங்களுடைய மன ரீதியில் இருந்த அந்த கிளாரிட்டி எல்லாமே பிளாக் ஆகி நின்ன மாதிரி இருந்தது. அப்படியே ஓப்பன் ஆகி ஒரு ஒரு வெளிச்சம் கிடைச்சா எப்படி இருக்குமோ அப்படி தெய்வ அனுகூலம், தெய்வ ஐஸ்வர்யம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அந்த குரு பார்வை கோடி நன்மைகள் அளிக்கும்னு சொல்லுவோம். அந்த பார்வையால் உங்களுக்கு பல்வேறு விதமான மாற்றங்கள், இத்தனை நாளாக பட்ட அந்த கஷ்டத்துக்கு உண்டான பலன் இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு இருக்க போகுது. அதுலேயும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான அமைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பார்வை மட்டுமல்ல, இந்த மாதக்கோள்களாகப்பட்ட அதே ஐந்தாம் வீட்டில் புதன் ஆட்சி பெறுகிறார். அது எப்போ ஆறாம் தேதியிலே அவர் பயிற்சி அங்கே போயிடுவார். சூரிய பகவான் பதினஞ்சாம் தேதி பயிற்சியாக அதே ஐந்தாம் வீட்டிற்கு போறார். அப்போ ஏழாம் அதிபதியும் அந்த இடத்துலயே வந்து நிற்கிறார். சூரியன் பிளஸ் புதன் ஆதித்ய அமைப்பு பெறும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா அது இருக்க போகுது. அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவத்துல நான்காம் அதிபதியும் பிளஸ் பாக்யாதிபதியும் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல நின்று வெற்றிக்குரிய இடத்துல சகல பாக்கியங்களையும் நீங்க தேடி போகக்கூடிய அளவுக்கும் அது உருவாக்கக்கூடிய அளவுக்கும் இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு அமைய போகுது, கிடைக்க போகுது. இது ஒரு நல்ல ஒரு அருமையான காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போகுது. அதுலேயும் உங்களுடைய ராசிக்கு சரியா பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தைரியத்திற்குரியவர், வீரியத்துக்குரியவர், வெற்றிக்குரியவர். அடுத்தது அதே செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் பாவாதிபதியும் அவர் தான். அப்போ இந்த ரெண்டு இடத்திற்கு அதிபதி கடந்த காலகட்டங்களில் நீச்சம் பெற்று உங்களது ஆறாம் வீட்டில் போய் மறைஞ்சு நின்றார். இப்போ அவர் பலம் பெற்று ஏழாம் பாவத்திற்கு வரதுனால உங்களுக்கு இத்தனை காலமாக உங்களுடைய வாடிக்கையாளர்கள், அதே நேரத்தில் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங், இது எல்லாமே உங்களுக்கு சுமூக நிலைக்கு, ஒரு அருமையான இயல்பு நிலைக்கு வந்துடும். அது இயல்புக்கு மட்டும் கிடையாது, அது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு பிரகாசமான மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு இந்த இரண்டாம் பாவத்திற்கு இருந்த அந்த ராகு, அந்த ரெண்டாம் வீட்டில் இருந்த ராகுவால குடும்பத்தில் அமைதி கெட்டு போயிடுச்சுங்க. மனசுல ஒரு அமைதி இல்லை, எங்க போனா நிம்மதி கிடைக்கும்னு தெரியல, எதை தின்னா பித்தம் தெளியும் தெரியலன்ற அளவுக்கு அந்த இரண்டாம் இடம் கடந்த காலகட்டங்களில் ராகு பகவானால ரொம்ப பாதிப்புகளை சந்திச்சிங்க. பணம் வரும், வர்றதுதான் தெரியுது, எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல. ஆனா இங்க பிரச்சனைகளுக்கு இன்னும் கடன் வாங்கக்கூடிய நிலைமை உருவாகிட்டே இருந்தது. இது என்ன இப்படியே இருந்தா இது எங்க போய் நிற்கும்னு தெரியல. சாதாரணமா ஆரம்பிச்ச கடன் சுமைகள் இன்னைக்கு பெரிய லெவல்ல போய் நிற்குது. இது ஏதோ ஒரு விதத்துல நான் அது எல்லாத்தையும் சரி செய்து என்னை நம்பி கொடுத்த அவங்களுடைய நாணயத்தை நான் காப்பாற்றணும்னு நினைச்சி உங்களுடைய நாணயத்தை காப்பாற்றணுன்றதுக்காக அந்த எதிர்பார்ப்பில் இருந்த உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியும் ப்ளஸ் சில கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு பலமான ரீதியில் இந்த ஜூன் மாதத்தில் உருவாகுது. இது வெற்றிக்குரிய முதல் அடியாக உங்களுக்கு இருக்கும். வரக்கூடிய காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் உங்களுக்கு சாதகமான நிலையை உருவாக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பாசிட்டிவ் இருக்கு, கவலைகள் வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லை, உங்களது வாழ்க்கையில் இத்தனை வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் கிடைக்கிற ஒரு நேரமாக இருக்க போகுது. சுபகாரியங்கள், திருமண வாய்ப்பு இத்தனை நாளாக தட்டி தட்டி போயிட்டு இருந்தது. ஏன் மணவர வரைக்கும் போய் அந்த திருமணம் காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகி உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தன மாதிரி யாராலும் இந்த குழப்பம் நடந்தது தெரியலன்ற அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகளை சந்திச்ச நீங்கள் இப்போ அதையும் தாண்டி ஒரு அருமையான லைஃப் அமைப்பு உங்களுக்கு உருவாகுது. இதனால் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் கிடைக்குது. குறிப்பாக சொல்லணும்னா கும்பராசி அன்பர்கள் விரும்பிய வாழ்க்கை விலகி போயிருக்கும். அது எல்லாம் கூடி வர நேரத்தில் ரிஜெக்ட் ஆகிருக்கும். மீண்டும் அதற்குரிய வழியும் வாய்ப்பும் உங்களுக்கு கூடக்கூடிய வாய்ப்புகளும் இதில் இருக்குது. மூவ் பண்ணுங்க, முயற்சிகளை ஸ்ட்ராங்காக இறங்குங்க. பத்தாம் இடம் பலம் பெற்றதுனால வேலை சார்ந்த ரீதியில் நல்ல மாற்றங்கள் பிறக்கும். வேலையில் டெம்பரவரியாக இருக்கிறவங்க பர்மனன்ட் ஆகிடுவீங்க. அரசு உத்தியோகத்திற்கு முயற்சி செய்து இந்த குரூப் எக்ஸாம் எல்லாம் எழுதலாம், நாம் அதற்குரிய முயற்சிகளை செய்யலாம் நினச்சவங்களுக்கு இது ஒரு நல்ல தருணம். மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல். ஜஸ்ட் கடந்த காலகட்டங்களில் இறங்கி அழகாக மேனேஜ்மெண்ட் பண்ணியிருப்பீங்க. கடைசியில் பார்த்தா உங்களுக்கு தான் சக்ஸஸ்ஃபுல் கிடைச்சிருக்கணும். ஜஸ்ட் அரை மார்க் ஒரு மார்க் ஜஸ்ட் இம்மி கேப்பில் மிஸ் ஆகியிருந்திருக்கும். ஆனால் உங்களை விட குறைவாக படித்தவங்க பார்த்தா செலக்ட் ஆகி போயிட்டுருப்பாங்க. இதெல்லாம் வேதனைக்குரிய ஒரு விஷயம். பட் இப்போ இந்த கிரகங்களுடைய சுழற்சிகளால் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகளும் ஒரு ரிசல்ட் கிடைக்க போகுது. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும். அதை சார்ந்த ஃபோக்கஸ் உங்கள் மேலே விழும். மூவ் பண்ணுங்க. நான் இப்படி ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கேன், இந்த இடத்துல எனக்கு ஒரு நல்ல குரோத்தே இல்லை, இந்த இடத்த விட்டு வேற எங்கேயாவது போய் வேலை செஞ்சால் கொஞ்சம் மாற்றங்கள் பிறக்கும்னு எதிர்பார்க்குறேன், போகிறது சரியா தப்பான்னு தெரியல என்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மூவ் பண்ணலாம், முயற்சி செய்யலாம், ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். புது தொழில், புது முயற்சிகளுக்குரிய வழிகளை எதையா தேர்ந்தெடுத்து செய்யலாம்னு நினைக்கிறேன், அதுக்கு வழி பிறக்குமா, வாய்ப்புகள் கிடைக்குமா நினைச்சவங்களுக்கு கண்டிப்பாக இது கிடைக்கிற நேரம். இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தினால் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கிற ஒரு காலமாக இது இருக்க போகுது. முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க, நூறு சதவீதம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக கும்பராசி என்பவர்கள் வெளிநாடு முயற்சிகளை செய்து அது கடந்த காலகட்டங்கள் ட்ராப் ஆயிடுச்சு, நான் கஷ்டப்பட்டு முயற்சி எடுத்தேன், கட்டின பணமும் கைக்கு வரல, வெளிநாடு போகவும் முடியல நினைச்சவங்களுக்கு இந்த தருணத்தில் அந்த வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்குது. ஏன்னா ஐந்தில் இருக்கிற குரு பிளஸ் பன்னெண்டு பன்னிரெண்டாம் உங்களுக்கு அதிபதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய பார்வை அந்த இடத்துல விழுந்து மீண்டும் அந்த செவ்வாய் ஏழாம் இடத்துல நின்று அவர் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. ஒரு பக்கம் செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்குறாரு, மறுபுறம் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அருமையான அமைப்பு உருவாக்கிடும். அதனால முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணால் வெளிநாடு முயற்சிகள் நூறு சதவீதம் சக்ஸஸ் ஆகும். ஆன்லைன் சார்ந்த துறையில் கடந்த காலகட்டத்தில் நிறைய இழந்துட்டேன், இனி இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, மீண்டும் வாய்ப்புகள் கிடைக்குமானா கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டங்களில் கிடைக்கும். ஆனாலும் சில விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இறங்கி செயல்படுங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் எப்படி இருக்குன்றதை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. அதை மனசில் வச்சுக்கோங்க. அந்த பரல்கள் மூணுக்கு மேலே இருந்துருச்சுன்னா டாப் லெவலில் வேலை செய்யும், நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்றுன்னு வந்துருச்சுன்னா டோட்டலாக நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதை மனசில் வச்சுக்கிங்க.
அதே போல் உங்களுக்கு வந்து நீங்கள் வெளிநாட்டில் ஆல்ரெடி நான் இருக்கிறேன், நல்லா தான் லைஃப் போயிட்டு இருந்தது, கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் நினச்சி கண்ணை மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ளே எல்லாமே தலைகீழாக மாறி போயிடுச்சு, நான் மீண்டும் என் லைஃப்பில் இயல்பு நிலைக்கு வர முடியுமா, நான் நினச்ச இலக்கு அடைய முடியுமான்னு நினச்ச உங்களுக்கு கண்டிப்பாக அதற்குரிய ஒரு காலம்தான் வரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்க போகுது. மூவ் பண்ணுங்க. கொடுத்த பணம் கைக்கு வந்து சேரும். நம்பினவங்க துரோகம் பண்ணிட்டாங்களேன்னு நினச்சி வேதனையில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு மீண்டும் அது சரி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. முயற்சிகளை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் சக்சஸ் கிடைக்க போகுது. பிள்ளைகளால் இருக்கக்கூடிய அவர்கள் எடுத்த முடிவுகள் உங்களுக்கு எதிர்மறைவாக இருந்தாலும் அதை சரி செய்து உங்கள் ரூட்டுக்கு கொண்டு வந்து அவங்களோட நல்ல இலக்கு நோக்கி பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அவங்களுடைய சுபகாரியங்களும் வேலை சார்ந்த விஷயங்களும் கிளிக் ஆகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. ஆக நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் உங்கள் ஜனன ஜாதகத்தை சார்ந்து உங்களுடைய பலன்கள் மாறுபடும். அந்த ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகளும் எடுங்க. கீழே இருக்கக்கூடிய நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அதே போல் இந்த முடிவுகளும் இந்த முயற்சிகளும் உங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றி அளிக்கும். ஆக கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.